கிறிஸ்து இயேசுவில் பிரியமுள்ள ஆரோக்கிய அன்னையின் அன்பு பக்தர்களே, 7 வயது நிரம்பத்தக்க சிறுவன் தன்னுடைய மறைக்கல்வி வகுப்பு முடிந்த பிறகு தன்னுடைய தாத்தாவினிடத்திலே ஒரு கேள்வி கேட்க ஆசைப்படுகிறான். A 7-year-old boy came to his grandfather after his catechism classes and asked him, "Grandpa, today our teacher taught us about St. Paul. Let me therefore ask you a question." இன்று தாத்தா, எங்களுடைய ஆசிரியர் புனித பவுலடியாரை பற்றி எங்களுக்கு போதித்தார். நான் உங்களிடத்திலே ஒரு கேள்வி கேட்கலாமா என்று சொல்கிறான். From which animal did Saint Paul fall down on the way to Damascus? தமாஸ்கு செல்கின்ற அந்த வழியில் எந்த விலங்கிலிருந்து பவுலடியார் கீழே விழுந்தார்? I will give you three options: camel or donkey or horse. நான் உங்களுக்கு மூன்று விதமான சான்ஸ் தர்றேன், சாய்ஸ் தர்றேன். ஒட்டகமா, கழுதையா, குதிரையா? The grandfather looked at the boy. "Oh, my boy, I'm not sure which animal he fell from because I doubt if the Bible even says that." உடனே தாத்தா அந்த பையனை பார்த்து சொல்றாரு, என்ன அருமையான பேரனே, எந்த விலங்கிலிருந்து அவர் கீழே விழுந்தார் என்பது எனக்கு உறுதியாக தெரியல. ஏனென்றால் பைபிளும் அதை குறித்து சரியாக தெளிவாக சொல்வதாக எனக்கு சந்தேகமாக இருக்கிறது. But in my opinion, he fell from the height of self righteousness. ஆனால் என்னுடைய எண்ணம் அல்லது என்னுடைய கருத்து என்னன்னா, சுயசார்பு எண்ணம் அல்லது நான் சொல்வதுதான் சரி என்ற அந்த உச்சத்திலிருந்து அவர் கீழே விழுந்தார். பல நேரங்களில் நாம் சொல்வதுதான் சரி, நாம் செய்வதுதான் சரி, நான் நேர்மையாளன், நான் நேர்மையான சிந்தனைகளை கொண்டிருப்போன் என்று நாம் நம்மையே நாம் நியாயப்படுத்துகின்றோம். Self righteousness.
ஆனால் அந்த எண்ணம் பல நேரங்களில் ஆபத்துக்களை இழுத்துச் செல்லும் என்பதற்கு செல்ஃப் ரைச்சியஸ் ஆட்டிடியூட், அதை பற்றி நாம் இன்றைய விழா கொண்டாடுகின்ற பவுலடியார் நாம் சிந்தித்து பார்க்கின்ற போது, அவர் தன்னை பற்றி கொண்டிருந்த எண்ணம், ஆனால் அவர் கொண்டிருந்த அந்த எண்ணத்திலே விழுந்த அந்த அடி எவ்வாறு அவருடைய வாழ்க்கையை பாதையை மாற்றுகிறது என்பதை நாம் ஆழமாக சிந்திக்க வேண்டும். பவுலடியாருடைய வாழ்க்கையை பார்க்கின்ற போது அவர் ஒரு யூத குலத்திலே, பெஞ்சமின் குலத்திலே பிறந்தவர். 9வது நூற்றாண்டைச் சேர்ந்தவர். 9ஆம் நூற்றாண்டிலே பிறந்த கிளாமி என்று சொல்லப்படுகிறது. அவருடைய பெற்றோர்கள் யூத குலத்தை சார்ந்தவர்கள். அவர் தற்போது இருக்கின்ற துருக்கி நாட்டின் சிலிசியா மாகாணத்தின் தர்சு நகரத்திலே பிறந்தவர். இன்றைய முதல் வாசகமும் அப்படித்தான் ஆரம்பிக்கிறது. பவுல் மக்களை நோக்கி கூறியது, அவரே சாட்சி சொல்றார், நான் ஒரு யூதன், சிலிசியாவில் உள்ள தர்சு நகரத்தில் பிறந்தவன், ஆனால் எருசலேமில் வளர்க்கப்பட்டவன். காரணம் என்னவென்றால், அன்றைய காலகட்டத்தில் இருந்த சிறந்த மறை வல்லுநராக இருந்த கமலியலிடத்திலே அமர்ந்து திருச்சட்டங்கள், எபிரேய சட்டங்களிலே அவர் பயிற்சி பெறுகின்றார். என யாரெல்லாம் திருச்சட்டத்தை கடைபிடிக்கின்றார்களோ அவர்கள் மீட்பு பெறுவார்கள் என்ற ஆழ்ந்த ஒரு நம்பிக்கை கொண்டவர். அதுதான் அவருடைய ஆட்டிடியூட். அந்த திருச்சட்டத்திற்கு எதிராக யார் எதை செய்தாலும் அதை ஒழித்து கட்ட வேண்டும். அப்ப திருச்சட்டத்தின் மூலம்தான் மீட்பு, கிறிஸ்துவின் மீது மீட்பு அல்ல என்று கங்கணம் கட்டிக்கொண்டு எருசலேம் நகருக்கு சென்று எருசலேம் நகரில் இருக்கின்ற மூப்பர்களிடமும் அதிகாரிகளிடமும் தன்னுடைய கடிதத்தை பெற்றுக்கொண்டு கிறிஸ்தவர்களை துன்புறுத்துவதற்காக தலைமை குருவும் மூப்பர் சங்கத்தாரும் இதற்கு சாட்சி. எனவே கடிதங்களை பெற்றுக்கொண்டு அங்குள்ள கிறிஸ்தவர்களை கட்டி எருசலேமிற்கு கொண்டு வந்து தண்டிப்பதற்காக அங்கு சென்றேன். அங்கு நான் சென்றேன், சாட்சி சொல்றார். கிறிஸ்தவர்களை துன்புறுத்துவதற்காக. இதுதான் இவருடைய திட்டம், the plan.
அவருடைய மனநிலை, அவருடைய ஆட்டிடியூட், செல்ஃப் ரைச்சியஸ் ஆட்டிடியூட். சட்டம், யூத சட்டம், இந்த சட்டத்துக்கு எதிராக எவன் போதித்தாலும் அல்லது எந்த சட்ட அந்த நெறிக்கு எதிராக எந்த மறையை யார் கடைபிடித்தாலும் அவர்களை நான் வதைப்பேன், துன்புறுத்துவேன், கொலை செய்வேன். இந்த நேரத்தில்தான், இந்த சூழ்நிலையில்தான் இப்படி போயிட்டு இருக்கிற பொழுதுதான் நான் புறப்பட்டு தமஸ்கு நகரை நெருங்கிய போது நண்பகல் நேரத்தில் திடீரென வானிலிருந்து ஒரு பேரொளி என்னை சூழ்ந்து வீசியது. நான் தரையில் விழுந்தேன். அவ்வளோதான் இருக்குது. அவர் எந்த விலங்கிலிருந்து கீழே விழுந்தார் என்று சொல்லவில்லை. ஒருவேளை அவர் குதிரையிலே செய்திருக்கலாம் என்பது அந்த ஆர்ட்ஸ் டெபிக்ட் பண்ணுகின்றது. ஏன்னா ஒரு படைவீரன் குதிரையிலே சென்றிருக்கலாம். நண்பகல் நேரம், நண்பகல் நேரம் என்பது யூதர்களுக்கு எருசலேமை நோக்கி கிழக்கே திரும்பி நின்று கொண்டு கடவுளை தொழுகின்ற அந்த நேரம். தரையில் விழுந்தேன். சவுலே சவுலே, ஏன் என்னை துன்புறுத்துகிறாய் என்ற குரலை கேட்டேன். அப்போ அவருடைய பழைய பெயர் சவுல் என்றால் கேட்கப்பட்டவர். உடனே அவர் சொல்ற வார்த்தை, ஆண்டவரே நீர் யார்? கீரியே என்ற கிரேக்க வார்த்தை, ஆண்டவரே என்ற கிரியே எலைசோன் நம்ம சொல்ற லத்தீன்ல, ஆண்டவரே இரக்கமாயிரும், ஆண்டவரே நீர் யார் என கேட்டேன். ஏன்னா தன்னுடைய பெயரை எப்படி அவர் கரெக்டாக சொல்றார், சவுலே சவுலே. அப்போ ஆண்டவர் என்ன சொல்றார்? நீ துன்புறுத்தும் நாசரேத்து இயேசு நானே. கிறிஸ்து இயேசு தன்னை துன்புறுத்துகின்றவர்களோடு தன்னை இணைக்கின்றார். யார் யாரெல்லாம் துன்பப்படுகின்றார்களோ கஷ்டப்படுகின்றார்களோ இணைக்கின்றார். அந்த ஒரு நிமிடம் அந்த மாற்றம், மனமாற்றம், இந்த ஆட்டிடியூட், தான் தன்னுடைய யூத குலம், தன்னுடைய பெஞ்சமின் குலம், தன்னுடைய பாரம்பரியம், நான் ஒரு எபிரேயன், நான் ஒரு பரிசேயன், நான் சட்டம் படித்தவன், நான் சட்டங்களையெல்லாம் கரைத்து குடித்தவன் என்ற அந்த எண்ணம் சவுலே அப்படின்னு கூப்பிட்ட உடனே, ஆண்டவரே நீங்க யாருன்னு சொன்ன உடனே, நீ துன்புறுத்தும் இயேசுதான் நான் என்று சொன்னவுடன் எல்லாமே அப்படியே தரமட்டம் ஆயிடுது. ஆண்டவரே நான் என்ன செய்ய வேண்டும்? இதுவரைக்கு தன்னுடைய பணி இதுதான் என்னுடைய பணியை நினைத்தவர் உடனே சரண்டர் ஆகிறாரு. அடுத்த நிமிடமே இதுதான் மனமாற்றம், அடித்தள மனமாற்றம். கிறிஸ்தவத்தை அழிக்க வேண்டும், கிறிஸ்தவத்தை ஒழிக்க வேண்டும், கிறிஸ்தவர்களை துன்புறுத்த வேண்டும். அவ்வாறு அவன் துன்புறுத்துகின்ற பொழுது அவர்கள் அந்த மறையை விட்டு விலகி விடுவார்கள், அந்த மறையை கடைபிடிக்க மாட்டார்கள், கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் என்று கங்கணம் கட்டி கொண்டு திரிந்த சவுல் உடனே என்ன சொல்றாரு, நான் என்ன செய்யணும்னு கேட்கிறார். அவருடைய பிளான் முடிஞ்சு போச்சு, அவருடைய திட்டம் முடிந்து போயிட்டது. நான் என்ன செய்யணும் ஆண்டவரே? இப்போ சொல்றார், நீ தமஸ்கு போ, அங்கே உனக்கு சொல்லு. அங்கே அவர் அனனியாவை பார்க்கின்றார். அவருக்கு என்ன சொல்ல வேண்டும் என்று அங்கே சொல்லப்படுகின்றது. ஆக இதுவரை தன்னுடைய பணி என்ன என்பதை தெளிவாக வைத்திருந்த அவர் கிறிஸ்துவால் தடுத்தாட்கொள்ளப்படுகிறார், கிறிஸ்துவால் ஆட்கொள்ளப்படுகிறார், கிறிஸ்துவால் அழைக்கப்படுகின்றார். எனவே கிறிஸ்துவால் அழைக்கப்பட்ட அவருடைய வாழ்க்கையிலே மாற்றம் ஏற்படுகிறது. எரியும் புதரிலே மோயிசன் அழைக்கப்பட்டார். கபிரியேல் தூதருடைய சந்திப்பிலே அன்னை மரியா அழைக்கப்பட்டார். கல்கத்தா வீதியிலே உலா வருகின்ற பொழுது தெரசா அழைக்கப்பட்டார். தென்னாப்பிரிக்காவுடைய ரயில் அனுபவம் காந்தியை மாற்றியது. வகுப்பறை அனுபவம் அம்பேத்கரை மாற்றியது. அடித்தள மாற்றம், அடித்தள அனுபவம். அந்த அடித்தள அனுபவம் தான் இந்த சவுலை பவுலாக மாற்றுகிறது. சவுல் என்ற எபிரேய வார்த்தைக்கு கேட்கப்பட்டவர். பவுல் என்ற அந்த வார்த்தையினுடைய அர்த்தம் சிறியவர். இதுவரை பெரியவராக இருந்தவர் கிறிஸ்துவுக்காக அவர் சிறியவராக மாறுகிறார், கடையராக மாறுகிறார், பாவியாக மாறுகின்றார். இயேசு கிறிஸ்துவுக்காக நான் எல்லாவற்றையும் குப்பை என கருதுகிறேன், என்னில் வாழ்பவர் நான் அல்ல, கிறிஸ்துவே என்னில் வாழ்கிறார் என்ற அடித்தள மாற்றம் பெற்று கிறிஸ்துவுக்காக தன்னையே அடிமையாக்கி கொண்டு எந்த யூத மதத்தின் ஒரு படை தளபதியாக இருந்து கிறிஸ்தவத்தை அழிக்க முற்பட்டாரோ அவர் கிறிஸ்துவின் தளபதியாக மாறுகிறார். கிறிஸ்தவ அடித்தளத்தை உருவாக்குகின்றார். புதிய ஏற்பாட்டிலே திருமறைகளிலே கடிதங்களை எழுதி கிறிஸ்தவத்தினுடைய அடித்தளத்தை அமைத்து இன்று நாம் பின்பற்றுகின்ற, நாம் கடைபிடிக்கின்ற, நாம் வாழ்கின்ற இந்த கிறிஸ்தவ நெறிமுறைகளுக்கு அடித்தளமிட்டவர் புனித பவுலடியார். நாமும் கிறிஸ்துவால் அழைக்கப்பட்டிருக்கின்றோம். திருமுழுக்கின் வழியாக நம்முடைய வாழ்க்கை இவரே சாட்சி சொல்கின்றார். நான் சாட்சி சொல்கின்றேன், நான் ஒரு யூதன், ஆனால் இப்போது நான் ஒரு கிறிஸ்தவன், கிறிஸ்துவுக்காக எல்லாவற்றையும் விட்டுவிட்டேன். எனவே நாம் கிறிஸ்துவால் அழைக்கப்பட்டிருக்கின்றோம். எனவே புனித பவுலடியாரை போல, அன்னை தெரசாவை போல நாம் கிறிஸ்துவை முழுமையாக பற்றி கொண்டு கிறிஸ்துவுக்காக நம்மை முழுமையாக ஒப்பு கொடுக்கின்ற போது நம்முடைய திட்டம் எல்லாம் மாறிவிடும்.
நம்முடைய எண்ணங்கள் எல்லாம் மாறிவிடும். நாம் கிறிஸ்துவினுடைய சாட்சிகளாக மாற வேண்டும். அவ்வாறு நாம் கிறிஸ்துவின் சாட்சியாக மாறுகின்ற பொழுது நாமும் கிறிஸ்துவினுடைய சீடன் என்று அழைக்கப்படுவோம், கிறிஸ்துவால் தடுத்து ஆட்கொள்ளப்படுவோம் என்ற நம்பிக்கையில் தொடர்ந்து இப்பலியில் இணைந்து ஜெபிப்போம்.